சார் ரொம்ப அருமையான வீடியோ சார், ரொம்ப அருமையான விளக்கம். என் குழந்தை கூட திரும்ப அந்த அந்த ஆத்மா அந்த ஒளி உடலுக்கு வராததுக்கு காரணம் என் குழந்தை ரொம்ப நோய்வாய்ப்பட்டுட்டா. இதனால நாங்களும் ஏகப்பட்ட செலவழிச்சிட்டோம். நாங்கள் எங்களால் முடியலை. அதுக்கு மேலே நாங்கள் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான், ரொம்ப வசதியான ஃபேமிலிலாம் இல்லை. அதனால் எங்களால் தாக்கு பிடிக்க முடியல. அதனால அந்த குழந்தை வந்து உயிரோட வந்து அந்த குழந்தைக்கும் வேதனை. ஏன்னா ஏற்கனவே 2 கிட்னியுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நாங்கள் தான் கிட்னி கொடுக்குறதா சொல்லியிருந்தோம். ஸோ வந்து அந்த குழந்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பா. அவள் திரும்ப வந்திருந்தா மெடிக்கல் மருந்து மாத்திரை நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டிருப்போம். ஏன்னா கிட்னி சர்ஜரி பண்ணால் 5 lakhs செலவாகும் கோழிக்கோடு மெடிக்கல் காலேஜில். அப்படி இருக்கும்போது அவங்க ஆத்மா நிர்ணயம் பண்ணியிருக்கோம், சரி இந்த குழந்தை வந்து உயிரோட இருந்தால் அந்த குழந்தைக்கும் பிரச்சனை, அவங்க வீட்லேயும் ஆளுகளுக்கு பிரச்சனைன்னு சொல்லி தான் அது வந்து முடிச்சுக்கிருச்சு. முடிச்சுட்டு அதை நல்லபடியா நீங்க சொன்ன மாதிரி அவ உடல் தான் எங்களை விட்டு போயிருக்கு, அவ ஆத்மா இன்னும் எங்க கூட தான் இருக்கு. நாங்க பிலீவ் பண்றோம். நாங்க என்ன கேட்டாலும் அவங்க ஆத்மா வந்து அதை செஞ்சு கொடுக்குது எங்களுக்கு. அந்த குழந்தை வந்து ஒரு தெய்வம் மாதிரி இருந்து எங்களை வழி நடத்துது. உண்மையிலே இந்த புரிதலுக்கு வந்து உங்களுக்கு தான் நாங்கள் ஹேட்ஸ் ஆஃப் சொன்னோம். ஏன்னா எதுவுமே எங்களுக்கு தெரியாது இதை பத்தி. என் குழந்தை இறந்துட்டா, என்னை விட்டு போயிட்டா, என்னை விட்டு போயிட்டா, நான் அனாதை ஆயிட்டேன், நான் அழுதுருக்கேன், செஞ்சிருக்கேன். ஆனா உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து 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 தான் ஒரு உற்சாகமான அலைவரிசைக்கு நாங்கள் வந்திருக்கோம். சரி, எங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவோம். நம்ம குழந்தை நம்ம கூட தான் இருக்குது, அவ உடல் மட்டும் தான் நம்மளை விட்டு போயிருக்கு, அவ ஆத்மா நம்ம கூட தான் இருக்குன்ற ஒரு புரிதலவே நீங்க கொடுத்த புரிதல். எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாது. நாங்கள் வந்து ஒரு நார்மலான இப்போ ஆவரேஜ் தான் நாங்களாமா. அதனால என்னதான் படிப்பு போதனைகள் இருந்தாலும் இந்த அளவுக்கு தெரிய வந்து யாராலையுமே சொல்லியிருக்கவே முடியாது.
நாங்களாம் நல்லா படிப்பு
மக்களுக்கு வந்துட்டு புரியுற மாதிரி இந்த அளவுக்கு வந்து விளக்கம் வந்து யாராலையும் சொல்லியிருக்க முடியாது.
சொல்ல முடியாது. சொல்லிக்க முடியாது.
அது உங்களோட விளக்கத்துக்கு நாங்கள் வந்து தலை வணங்குறோம்.
எங்களுக்கு
ஏன்னா அருமையான வீடியோஸ் கொடுத்துட்டு எங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு புரிதலை நீங்க கொண்டு வந்து, இது வந்து அப்பாற்பட்ட விஷயம், அறிவியலுக்கு எல்லாமே அப்பாற்பட்ட விஷயம் நீங்க சொல்றது எல்லாமே. இது வந்து அந்த இப்போ நாங்கள் இருக்கிறோன்னா என் குழந்தை இறந்ததுக்கு அப்புறம் தான் உங்கள் வீடியோவே நான் பார்க்க ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடி நாங்கள் யூடியூப் பார்ப்போம், செய்வோம். உங்கள் வீடியோஸ் நான் இது வரைக்கும் நான் தெளிவின் வழி நான் கேள்விப்பட்டதே இல்லை. பாப்பா இறந்து ஒரு 10 நாள் ஹை டிப்ரெஷன்ல இருக்கும் போது முதல் முதல்ல உங்கள் வீடியோவை பார்க்குறேன். பார்த்துட்டு தான் எனக்கு வந்துட்டு அந்த வீடியோ தினம் தினம் உங்கள் வீடியோஸ் பார்க்காம நாங்கள் தூங்குறது இல்லை. தூங்கும்போது செய்யும்போதும் உங்கள் வீடியோஸ் கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். அப்போ அதை கேட்க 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 எங்களுக்கு ஒரு விதமான ஒரு மன ஆறுதலோ ஒரு ஹீலிங் கிடைச்சது மாதிரி இருக்குது. அந்த புரிதல் கிடைக்குது. இறப்பை பத்தின ஒரு புரிதல் கிடைக்குது. இறந்தவங்க வந்துட்டு உடம்பால தான் நம்மளை விட்டு பிரியிறாங்க, ஆனா ஆத்மா வந்து இன்னும் நம்ம கூட தான் டிராவல் பண்ணுது. நம்ம குழந்தையால நம்மளால உருவமா பார்க்க முடியல, குரலை கேட்க முடியல, ஆனா அந்த குழந்தை வந்து நமக்கு வந்து புரிய வைக்கிறேன். என் குழந்தைகிட்ட நான் கேட்டேன் சாமி கும்பிடும்போது, பாப்பா நீ வந்து அம்மா கூட இல்ல, ஆனா நீ இப்பவும் நீ என் கூட தான் இருக்கன்னு எனக்கு தெரியும், நீ என் கூட தான் இருக்கன்றதுக்கு ஏதாவது ஒரு அறிகுறி காட்டுடான்னு சொன்னேன். அப்ப சன் மியூசிக் ஓடுச்சு. அவ வந்து ரொம்ப லைக் பண்ணி கேட்கறவ, நான் ரெடி தான் வரவா விஜய் பாட்டு லியோ படத்துல.
கேட்ட அடுத்த செகண்ட் அந்த பாட்டு ஓடுது டிவியில். அப்போ எனக்கு ஒரு மாதிரி ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அப்போ நம்ம குழந்தை நம்ம கூட தான் இருக்கிற, அவளுக்கு பிடிச்ச பாட்டு கேட்ட செகண்ட்ல அந்த பாட்டு வருது, பரவாயில்ல. அப்போ நம்ம குழந்தை நம்ம கூட தான் இருக்கிறா, நம்ம கூட தான் இருந்து நம்மளை வந்து பார்க்குறா, செய்கிறா. நம்ம உடம்பால தான் அவளை பார்க்க முடியல, ஆனால் அவள் ஆத்மா வந்து இன்னும் நம்ம கூட தான் இருக்குதுன்ற ஒரு மிகப்பெரிய புரிதலை நீங்கள் வந்து கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு. உண்மையிலே கடவுள் மாதிரி சார் நீங்கள் எல்லாம். கடவுளுக்கும் மேலே, கடவுள் கூட கண்ணுக்கு தெரிய மாட்டார், நீங்கள் கடவுளுக்கும் மேலே. அதாவது வலி நிறைஞ்ச ஒரு மனசை வந்துட்டு ஆறுதல் படுத்துறீங்க பாத்தீங்க. இது யாராலையுமே ஆறுதல் படுத்தவே முடியாத ஒரு வழி இதெல்லாமும். மீளா துயரமும்ல, அந்த மாதிரி துயரில் தான் நாங்கள் ஒவ்வொருத்தர் இருக்கிறவங்க எல்லாருமேவும். நீங்கள் வந்து உங்களோட இதன் மூலம், போதனைகள் மூலமா அந்த மீளா துயர்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீட்டு கொண்டு வர்றீங்க. அதுதான் உண்மை. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றிங்க சார். எல்லாமே அமேசிங் சார். அதாவது தெளிவின் வழின்னா ஒரு தெளிவான ஒரு விஷயத்த சொல்றதான் தெளிவின் வழி. அதாவது இப்ப நான் எங்களுக்குமே சில குற்ற உணர்ச்சியெல்லாம் இருந்துச்சு. குற்ற உணர்ச்சி உங்க வீடியோவை பார்த்தேன் நான். கொஞ்ச நாளாவே குற்ற உணர்ச்சியில நானும் குமுறிக்கிட்டு தான் இருந்தேன். அதாவது என்னன்னா, என் குழந்தைக்கு வந்து கிட்னி வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சு. அந்த நேரத்துல அவளுக்கு வந்து பிபி பயங்கரமா சிவியரா இருந்துச்சு. 200 180 இந்த மாதிரி இருந்துச்சு. அப்போ டாக்டர் என்ன சொன்னாங்க, கஞ்சி கொடுத்தா பிபி ரெடியூஸ் ஆகும்னாங்க. நாங்களும் கஞ்சி கொடுத்தோம், பிபி நல்லாவே குறைஞ்சி 120 130ன்னு சொல்லி நல்லாவே ரெடியூஸ் ஆச்சு. மார்னிங் டாக்டர் சொல்லிட்டாப்புல டிஸ்சார்ஜ் பத்தி பேசிட்டாங்க. டிஸ்சார்ஜ் பண்ணி நீங்க கூட்டிட்டு போயிடலாம், இப்போ பாப்பா நல்லா தான் இருக்கா, பிபி கண்ட்ரோலா தான் இருக்குதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நாங்க ரெகுலரா என் வீட்டுக்காரர் கூட சொன்னாரு, எப்பா இட்லி தோசை எதுவும் கொடுப்போம், இல்லம்மா நம்ம டிஸ்சார்ஜ் ஆக போறோம் டாக்டர் சொல்லிட்டாரு, கொஞ்ச நாளைக்கு பொறுங்க அம்மா, டிஸ்சார்ஜ் ஆயிட்டா பிரச்சனையே இல்லை, பாப்பா வீட்டில் கூட்டிட்டு போய் நல்லபடியாக நம்ம சாப்பாடெல்லாம் கொடுத்துக்கலாமாம்மா. இங்கே வந்து ஹோட்டல் ஃபுட்டுன்றனால ஏற்கனவே கிட்னி இன்ஃபெக்ஷன்ல பிபி ஏறுது, இதில் ஹோட்டல் ஃபுட்டில் அதிகமாக பிபி ஏறுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்புறம் அன்னைக்கு நைட்டே பார்த்தா மூச்சு திணறல் ஆயிடுச்சு. அப்புறம் உள்ள ஐசியூவில் வச்சுட்டு டாக்டர் 2 டேஸ் கழிச்சு சொல்றாரு, நீங்க கஞ்சி கொடுத்ததுனால பாப்பாவுக்கு வந்து நிமோனியா ப்ராப்ளம் ஆயிடுச்சு, மூச்சு விடவே கஷ்டமா இருக்குங்கவும் எனக்கு ஒரு நிமிஷம் உயிரே போயிடுச்சு. நம்ம கொடுத்த கஞ்சியில தான் பிள்ளைக்கு நிமோனியா வந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு சூடான கஞ்சி தான் ஆத்தி ஆத்தி தான் கொடுப்பேன் பிள்ளைக்கு. அந்த குற்ற உணர்ச்சி, அந்த நிமோனியாவே என் குழந்தை சாவுக்கு காரணமாயிடுச்சு. ஐயோ நான் தான் கஞ்சி கொடுத்தேன், என் பிள்ளைக்கு நல்லதுன்னு நினைச்சுதான் நான் கொடுத்தேன், பிபி குறைஞ்சா வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலான்னு, அதுவே என் பிள்ளைக்கு மரணத்தை கொண்டு வந்துருச்சு. என் பிள்ளைகிட்ட நிறைய நாள் வேண்டியிருக்கேன், நான் தப்பு செஞ்சிருந்தேன்னா என்னை நீயே கூப்பிட்டுக்கப்பா, எனக்கு வாழ பிடிக்கல, நான் தப்பு பண்ணிட்டேன், என் கையாலே உனக்கு விஷத்தை கொடுத்து உன் சாவுக்கு நானே காரணமாயிட்டேன்டா கண்ணு, என்னால முடியலடா, இது குற்ற உணர்ச்சி அம்மாவை கொன்னுக்கிட்டு இருக்குடான்னு சொல்லி நான் புலம்பிக்கிட்டே இருப்பேன். ஒருவேளை அதனாலதான் அவளோட வழிகாட்டுதலின்படி உங்க வீடியோவை நான் பார்த்தேன்னா என்னன்னு தெரியல. அதாவது எனக்கு இந்த மாதிரி ஆகும்னு தெரிஞ்சிருந்தா நான் சத்தியமா இந்த மாதிரி நான் செஞ்சிருக்கவே மாட்டேன். நான் ஆனா எனக்கு தெரியல, அவளுக்கு நல்ல விஷயம் நான் நினைச்சு நான் செஞ்சேன். பிபி ரெடியூஸ் ஆகுது, வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடலாம் நினைச்சுதான் நான் கஞ்சி கொடுத்தனே ஒழிய அவ இறந்து போயிடணும்னு நான் நினைச்சு நான் கொடுக்கல. இது வந்து எனக்கு பயங்கரமான குற்ற உணர்ச்சியா போயிடுச்சு. அழுதுகிட்டே இருந்தேன் காலையில இருந்து நைட்டு வரைக்கும். அந்த பிள்ளைய நினைச்சு நினைச்சு ஐயோ நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம், நம்ம தான் நம்ம புள்ள சாவுக்கு காரணமாயிட்டோம் அப்படின்னு நினைச்சு நினைச்சு அழுதுகிட்டே இருக்க நேரத்துலதான் உங்க வீடியோ பார்த்தேன். உண்மையிலே சார், எங்களை மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களை ஹீலிங் பண்றது, யாருமே ஹீலிங் பண்ண முடியாத ஸ்டேஜ் நாங்கெல்லாமோ. ஹீலிங் பண்ற ஒரே விஷயம் உங்களோட வீடியோஸ் தான். அதை பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே ஒரு வழி பிறந்துச்சு. சரி, நம்ம வந்து நம்ம தெரிஞ்சு தப்பு பண்ணல, நம்ம அப்படி ஆயிருக்கும் தெரிஞ்சா சத்தியமா நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். அவன் நல்லதுன்னு நினைச்சு செஞ்சோம், அது இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் ஆகி இப்படி ஆயிருச்சு, இல்ல நம்ம மேல எந்த தப்புமே இல்லை அப்படின்ற ஒரு புரிதலை கொண்டு வந்ததே நீங்க தான் சார். உண்மையிலே நீங்க வந்துட்டு ஒரு வீடியோ ஜஸ்ட் ஒரு வீடியோவா தான் நீங்க போடுறீங்க. இது எத்தனை பேருக்கு வந்துட்டு அந்த அந்த பெயின்ல இருந்து ரிலீவ் பண்ணுதுன்றத அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட வலி வேதனை எல்லாமே தெரியும். எங்களோட அன்புக்குரியவங்க எங்களை விட்டுட்டு போயிட்டாங்க, அதுக்கு காரணம் நாங்க தான் அப்படிங்கிற பட்சத்துல வந்து இந்த குற்ற உணர்ச்சியில இருந்து மீள முடியாத விஷயம் இதெல்லாமும். அப்படி இருக்கும்போது உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து செஞ்சு அந்த குற்ற உணர்ச்சியை பத்தி ஒரு ஒரு அற்புதமான ஒரு விளக்கம் சொல்லியிருந்தீங்க. அந்த குற்ற உணர்ச்சியில இருந்து மீண்டு வர்றதுக்கான அற்புதமான ஒரு விளக்கம் இது வந்து என் குழந்தை வந்து நான் படுற கஷ்டத்தை தாங்க முடியாம உங்க தெளிவின் வழி மூலமா எனக்கு வழிகாட்டுறதா மட்டும்தான் நான் நினைச்சிருக்கேன். நான் என் குழந்தை ஸ்பெஷல் சைல்டு தான், but her soul is very clear. அவ Soul வந்து இப்போ ரொம்ப கிளியரா இருக்குது, எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறது. அம்மா அப்பா நம்மளை வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்றது உட்பட எல்லாத்தையுமே என் குழந்தை வந்து புரிஞ்சுக்கிறது. இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். எவ்வளோ நன்றி சொன்னாலும் உங்களுக்குலாம் பத்தாது சார். எங்களை மாதிரி ஒரு வலி வேதனை, ஒரு இப்போ தாங்க முடியாத ஒரு பெயின்ல இருக்கிறவங்களுக்கு, இந்த புண்ணு தாங்க முடியாத புண்ணுல இருக்கவங்களுக்கு ஒரு பெயின் கில்லரை போட்டால் எப்படி சடனாக அந்த வலி போகுதோ அதே மாதிரி தான் உங்களோட வீடியோஸ் எல்லாமே. நான் உண்மையிலே நான் குற்ற உணர்ச்சியில நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம ஏன் உயிரோட இருக்கணும், அகன்யா நீ ஏன் என்னை கூப்பிட்டு கிடக்கன்னு, எனக்கு வாழ பிடிக்கலம்மா, நீ ஏன் என்னை கூப்பிட்டுக்க, நான் எத்தனையோ தடவை என் பிள்ளைகிட்ட கேட்டிருக்கேன். அவளால பதில் சொல்ல முடியாம தான் உங்க மூலமா அந்த பதில் எனக்கு சொல்லியிருக்கா. உன் மேல தப்பு இல்லம்மா, நீ ஏம்மா இந்த குற்ற உணர்ச்சியில நீ கஷ்டப்படுற, உன் மேல எந்த தப்புமே இல்லை, நீ எனக்கு நல்லதுக்கு தான் செஞ்ச, அது என்னோட விதி முடிஞ்சிருச்சு, இப்படித்தான் என்னோட விதி இருக்கும்போது நீ என்னம்மா செய்யறன்ற மாதிரி என் மகன் வந்து உங்க வீடியோஸ் மூலமா அந்த விளக்கத்தை கொடுத்துட்டா சார். உண்மையிலே உங்களுக்கு தான் சார் ஹேட்ஸ் ஆஃப்.